அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாகக்காயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபி பார்க்கலாம். பாகக்காய் பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி 2 பாகக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், பாகக்காயை வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு சைடு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி வச்ச பாகக்காய் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருவோம். எண்ணெயிலே பாகக்காயை ஃபஸ்ட் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம லேசாக தண்ணியை தெளிச்சுப்போம். பாகக்காய் வந்து இதிலே கொஞ்சம் வெந்து வந்துடும். லேசாக தண்ணியை மட்டும் தெளிச்சுக்கோங்க. தண்ணியை தெளித்து விட்டாச்சு. பாகக்காய் கொஞ்சம் வேகட்டும். பாகக்காய் ஒரு சைடு வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்தரைக்க வேண்டிய சாமான்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்க போகிறோம். கடாயில் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் ஹீட்டாக எடுத்து இப்போ இதில் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். ஜீரகமும் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். தனியா ஒரு ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்தெடுத்துக்க போகிறோம். எடுத்துக்கிற பாகக்காய்க்கு எங்களுக்கு இந்த அளவு போதும். நீங்கள் சப்போஸ் கூட எடுத்தீங்கன்னா அதுக்கேற்றவாறு எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெயிலே வறுபட்டு வரட்டும். இந்த மாதிரி ஒரு தடவை பாகக்காயில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக பாகக்காய் எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. இப்படி வறுத்தெல்லாம் அரைச்சி போட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பருப்பெல்லாம் செவக்க வறுபட்டு வந்தாச்சு. பிளேட்டில் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலேயே நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம் மெல்லிசா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இப்போ வறுத்தரைக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஏன்னா நம்ம பாகக்காய்க்கு தனியாக உப்பு போட்டுட்டோம். சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ அதையும் நம்ம பிளேட்டில் மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த பருப்பு வெங்காயம் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நம்ம வறுத்ததெல்லாம் கூலாயாச்சு. இப்போ எல்லாத்தையும் அரைக்கிறதுக்கு பாருங்கள், மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வதக்கி வச்ச அந்த வெங்காயம், புளி, உப்பு அதை சேர்த்தாச்சு. நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருந்த அந்த பருப்புகள் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணியை கொஞ்சமாக விட்டு நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். தண்ணி விட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். பேஸ்ட்டை வந்து அப்படி எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விட்டுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் அதோட அந்த பச்சை வாசனை போக கொஞ்சம் வதங்கட்டும் எண்ணெயிலே. அது மசாலா எண்ணெயிலே வதங்குறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நம்ம பாகக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்தாச்சு. பார்த்தாலே தெரியுது, இந்த அளவுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இங்கே நம்ம வதக்கி வச்ச பாகக்காயை அப்படியே இந்த மசாலாவில் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க போகிறோம். பாகக்காய் ஆல்ரெடி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்திருக்கு. மீதி வந்து இந்த மசாலாவோடு சேர்ந்து எல்லாமே நல்லா சுருளை வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இது வந்து வறுபடணும். அடுப்பு வந்து மிதமான சூட்டில் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிட்டிங்கன்னா எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கி வரும். மசாலா பாகக்காய் எல்லாமே பைண்டாகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். வெல்லம் ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வெல்லத்தோடு சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். நம்மளோட அருமையான சைட் டிஷ் தயாராயாச்சு. சுட சுட சாதத்தில் நீங்கள் இதை கலந்தும் சாப்பிடலாம், இல்லை நீங்கள் சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ், தோசைக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பாகக்காய் வச்சு இந்த மாதிரி மசாலாலாம் ரெடி பண்ணி ஆந்திரா ஸ்டைலில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.